நீ திருப்பு ஐய் ராணி நிறுத்து செல்வத்துக்காக அஞ்சு என்ன கல்யாணம் நடக்குது மொய் எழுதுற சும்மா இருறா வெளியே அஞ்சு நான் அஞ்சு வெளியே வெளியே எல்றா இன்னொரு அஞ்சு ஐயோ என்னடா காசு இல்லையே அப்ப விட்டுரு நான் மனசுதான் சட்டைய வச்சு ஆடுவேன் எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது எங்க அப்பா கோமணத்தை வச்சு ஆடி இருக்காரு

அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது அப்படியா என்ன அப்படியா அவன் சொல்றது வாசம் தாண்டா அது மட்டும் கொஞ்சம் நீட்டம் இது கட்டை கொஞ்சம் குட்டை ரெண்டு விளையாட்டு ஒண்ணு தாண்டா கவாஸ்கர் யார் தெரியுமா யாரு எங்க பெரியப்பா பையன் கருப்பனங்க பேர கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு யா நீ போலியா இது முழுசா கத்துக்கிறவனாமா கத்துக்கிட்டா நெக்ஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான் முத்துலங்கிற பேர முத்து சர்மான் பேர மாத்திக்கிட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன் ஏய் அண்ணியும் கூட்டிட்டு போடா கவாஸ் திட்டும் அளவு இல்ல எங்கள பத்தி கௌரவம் பேசுனா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காதே

இன்னைக்கு நியாயமா வேதனாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம் அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா கரை இருக்காது அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவலம் இருக்க எனக்கு சாவ கரீனா ஒத்துக்காதேன்னு பார்த்தேன் சரி இன்னைக்கு ஒரு நேரம் சமாளிச்சுக்கலாம் ஏய் திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கட்டு போகும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் கவர்மெண்ட் இல்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்ல கோழி திருடுறோம்

நான் انا மையலebra انا ها வாங்க வாங்க புட்டி சோத்து எல்லாம் தெளிக்கிறது வாயை என்ன கிண்டலா கல்யாண வரச்சனை பார்க்கறோம் லின்ன கை வாங்கிட்டீங்களா

முதல் பந்தியில சாப்பிட்டாங்க இரண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க மூணாவது பந்தியில சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க அவர் வயசே பாருங்க ஏன் வயிறு அப்படிதாங்க தாங்க நான் முதல் பந்தியே சாப்பிடல உங்களுக்கு மூணாவது பந்தியா என்னங்கடா உங்க சில பேர் சத்தியமா நான் சாப்பிடவே இல்லங்க இல்லங்க போய் சொல்றாங்க நல்லா சாப்பிட்டாங்க எது நல்லா சாப்பிட்டாங்களா என்ன வா வயித்துல அடிக்கறல பின் பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட் வாங்கி சாப்பிடல ஆ வா நான் பாயசத்தை பார்த்து 10 வருஷம் ஆச்சே ஏன்னா அப்படி அலையறீங்களோ பாத்து பேசு டேய்

வருமான வரக்கூடாத <statutoryarp compress Rosen> வாடகைக்கு விடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சு ஒருத்தருமே வீட்டுக்கு வாடகைக்கு வரலையே வாடகைக்கு விடப்படும் பொண்ணு என்ன வாடகைக்கா பார்த்தா தெரியல எப்படி இருக்கு நல்லா இருக்கு பேர் என்ன வெள்ளையம்மா

வாடகைக்கு விட போறோம்னு போர்டு எழுதி போட்டுட்டு கீழ நீ உட்கார்ந்திருக்க யோ வாடகைக்கு வீடு விட போறதா நான் எழுதி போட்டுர்க்கேன் எவன் சொன்னா வாடகைக்கு விட மொட்டை எழுதி போட்டுக்கிங்க வீட்டை காணாம அது மழையில அஞ்சி போச்சு அதுக்கு நான் என்ன பண்றது மழையில நனையும் அதெல்லாம் முடியாது எவ்வளவு திமிரண்டா என் கையை பிடிப்ப ஏடா அந்த வழக்கு மாத்த வழக்கு மாத்த அடிக்காத ஊர்ல உள்ள எவனாவது பாத்திர போறாங்க சொன்னா கலையே இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்

ஒரே வாத்தியாரே தான் ரெண்டு பேரும் படிக்கிறீங்க. ஏண்டா வித்தியாசமா இருக்கீங்க? வாத்தியார் ஒரே தான் சார். ஆனா அப்பா வேற வேற. ஆசிங்க படுத்திட்ட. தயாஷ் சத்தம் போடுங்க. வாயை கிழிச்சிரவே. நீங்க எல்லாம் படிச்சு பெரிய மனுஷனா ஆகணும். சார்? ஹ? என்னடா? உட்கார்லமா சார். எழுந்திரா. நீ tụங்க வீட்ல துணி துவைச்ச போட்டுத்துக்கு பாஸ் பண்றன்னு சொன்னீங்களே. ஐயோ, நாலு பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி தானே உட்காரே. ஒரு மாசத்துக்கு நீ பள்ளிக்கு வரவேணாம். லீவு ஆனா பாஸ். ஹ?